இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் அக்டோபர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் வாசகங்களை பார்க்கிறோம். முதல் வாசகம் ஆதியாகமத்தில் எடுக்கப்பட்டது. மிக முக்கியமான வாசகம், ஏவாள் எவ்வாறு ஆதாமுக்கு கொடுக்கப்பட்டாள், அதாவது ஆதாமுக்கு ஒரே ஒரு ஏவாள் கொடுக்கப்பட்டாள் என்பதை அந்த வாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆதாமுக்கு ஒரு ஏவாள், இன்னொரு பேரில் வேற ஒரு லேடி, அப்படி இப்படின்னு ஒரு மூணு நாலு லேடியை வந்து கடவுள் கொடுக்கவில்லை, ஒரே ஒருத்தியை தான் கொடுத்தார். இதுதான் அந்த வாசகத்தினுடைய அந்த முத்தாய்ப்பு. ஏன் நற்செய்தி மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பத்து வசனங்கள் இரண்டிலிருந்து பதினாறு. சதுசேயர்கள் பரிசேயர்கள் வருகிறார்கள் இயேசுவிடம் வந்து, பெண்ணுக்கு விலக்கு கொடுப்பது ஓகே தானே, டிவோர்ஸ் பண்ணிடலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கிறார். விலக்கு சீட்டு கொடுத்து அனுப்பிடலாமே. அப்போ கடவுள் கட கிறிஸ்து அவரிடம் ஒரு கேள்வியை கேட்கிறார். மோயிசன் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறார்? மோயிசன் வந்து கொடுக்கலான்னு சொல்லியிருக்கிறார் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ உங்கள் முரட்டுத்தனத்தின் பொருட்டு மோயிசன் அவ்வாறு சொன்னார், தொடக்கத்தில் அவ்வாறு இல்லை என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். எதை சொல்லுகிறார்? தொடக்கத்திலே ஆதாமுக்கு ஏவாள் மட்டும்தான் கொடுக்கப்பட்டாள். ஆகவே ஒருவனுக்கு ஒருத்தி. ஆகவே கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்ற வார்த்தை அவர்களுக்கு சொல்லி அவர்களை அனுப்பினார். பாருங்க, அவருக்கு மேலும் ஒன்று சொன்னார், அவ்வாறு செய்தால் நீ விபச்சாரம் செய்கிறாய் என்று சொன்னார். அதாவது அந்த பெண்ணை நீ விபச்சாரியாக்குகிறாய், அந்த பெண்ணை மணப்பவனும் விபச்சாரம் செய்கிறான் என்று சொன்னார். இந்த வார்த்தையை இந்த உலகத்திலே நாம் இப்பொழுது போட்டு பார்க்கலாமா, எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். நிறைய விபச்சார திருமணங்கள் நம் கோவில்களிலே நடக்கிறது. நாமும் செய்து வைக்கிறோம். நாமும் அப்படிப்பட்ட ஆட்களை நாம் தேடுகிறோம். வேதாகமம் சொல்லுகிறது, நான் சொல்லவில்லை, வேதாகமம் இப்படித்தான் சொல்லுது. ப கடவுளான பரிசுத்த ஆண்டவர் இவ்வாறு தான் சொல்லுகிறார், அது விபச்சாரம் என்று சொல்லுகிறார். ஆகவே இன்று நாம் இதெல்லாம் யோசிக்கணும். கடவுள் எல்லாவற்றையும் மன்னிப்பவர், அது நமக்கு தெரியும். அதாவது மனம் திரும்பி, அதாவது நான் அறியாமல் செய்தேன் என்றால் மனம் திரும்பி மன்னிப்பு கேட்கும் பொழுது எத்தகைய பாவமும் நமக்கு மன்னிக்க பெறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன செய்வது? நம்முடைய திருச்சபையின் தலைவர்கள் நமக்கு இதை சரியாக சொல்லித் தருவதில்லை. ஆகவே நமக்கு அது புரிகிறதில்லை. பாருங்க, இப்போ இன்னொரு காரியம் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. குழந்தைகளாக மாறாவிடில் நீங்கள் விண்ணரசில் நுழைய முடியாது என்று கடவுள் இயேசு கிறிஸ்து இந்த நற்செய்தியிலே அந்த பரிசு அந்த அப்போஸ்தலருக்கு சொல்லுகிறார். ஏன் ஏனென்றால் இந்த அப்போஸ்தலர் குழந்தைகளை தடுத்தார்கள், கடவுளிடம் போவதை தடுத்தார்கள். அதனால தான் நம்ம இப்போ திருச்சபையின் தலைவர்கள் என்றெல்லாம் நாம் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன் தடுத்தார்? யார் தடுக்கிறது? இந்த அப்போஸ்தலர்கள் குழந்தைகளை கடவுளிடம் போவதை தடுக்கிறார்கள். ஆண்டவர் சொல்றார், இந்த குழந்தையாக மாறணும்னு சொல்றார். அப்போ இந்த குழந்தையாக மாறணும் அப்படின்னா யார் குழந்தையாக மாறினதுக்குடைய அடையாளம்? கடவுளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்பவர், கடவுளுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்பவர்கள். அதுதான் நல்ல குழந்தை இல்லையா? ஒரு குடும்பத்தில் அப்படிதான் நடக்கும். அந்த குழந்தைக்கு தானாக எதையும் செய்ய தெரியாது, பெற்றோர்கள் கொடுத்தால் ஒழிய. அதாவது அவர் சொல்றது பச்சிளம் குழந்தைகள், அந்த குழந்தைத்தனம், சிறு பிள்ளைத்தனம், சிறு குழந்தைத்தனம். கொஞ்சம் வளர்ந்த குழந்தை பற்றிலாம் அவர் சொல்லலை. ஏன்னா கை குழந்தைய அவர்கிட்ட கொண்டு வரும்போது தான் அந்த குழந்தைகளாக மாறணும் அப்படின்னு அவர் சொல்றார். பாருங்க, இப்பேற்பட்ட ஒரு காரியம். அப்போ இன்னைக்கு அந்த பரிசேயரிடம் அவர் அதைத்தான் சொன்னார். ஆதியிலே கடவுள் ஒருவனுக்கு ஒருத்தி என்று தான் படைத்தார் என்று சொல்லுகிறார். அதை குழந்தைத்தனமாக ஏற்றுக்கொண்டு எனக்கு இவ தான், இவர்தான் எனக்கு என்று வாழ்கிற அந்த ஒரு அந்த ஒரு தன்மையை பற்றி தான் இந்த வாசகங்கள் சொல்லித் தருகிறது பாருங்க. அப்போ இது எப்படி மாறி போயிற்று? இந்த இவர்கள் இவ்வளவு ஒரு ஒரு பெரிய காரியத்தை இயேசு கிறிஸ்துவ வந்து கேட்டுட்டு போகிற வேண்டாம் அவசியம் என்ன வந்தது பாருங்க. இது இவருடைய தவறா? பெரும்பாலும் இவருடைய தவறு அல்ல. யாருடைய தவறு இது? அதாவது பிசாசு புகுந்து இதை மாற்றியது என்று நாம் பார்க்கிறோம் இல்லையா? அது அந்த இன்பவனத்திலே அது புகுந்து கடவுள் என்ன சொன்னார் என்று கேட்டு அந்த கனியை சாப்பிட செய்து உங்களுக்கு அறிவு வரும், தெய்வங்கள் போல ஆவீர்கள், ஆகவே தான் இதை சாப்பிடக்கூடாதுன்னெலாம் சொன்னார். நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு அறிவு வரும்ன்ட்டு அவங்க சாப்பிட்டார்கள். அவர்களுக்கு அறிவு வந்தது. அறிவு வந்தது. வந்த அறிவு என்ன செய்தது? இன்னொருவரை தேடச் செய்யும் அறிவாக அது மாறி போயிற்று காலப்போக்கிலே. அப்போ அங்கே ஏவாளுக்கு அது என்ன அறிவு வந்தது? அவள் பார்த்தாள், காண்பதற்கு, அதாவது பார்ப்பதற்கு இனியது என்று கண்டுபிடித்தாள். ஆகவே அவர்களுக்கு அறிவு வந்தவுடன் அவர்களுக்கு என்னப்பட்டது? நிர்வாணம் தெரிந்தது அவர்களுக்கு. அதுவரையிலும் அவர்கள் அதுக்கு நிர்வாணமாக தெரியவில்லை, அது பரிசுத்த உறவாக இருந்தது. அது என் சதை போன்று இருக்கிறாள், என் விழாவிலிருந்து எடுக்கப்பட்டவள், நான் இவள் என்று, ஆகவே நான் மனிதன் என்றால் அவள் மனுஷி என்று தன் பெயரை அங்கே அவன் சூட்டினான் ஏவாளுக்கு. ஏனென்றால் கடவுள் எல்லா உயிரினங்களையும் அவரிடம் தான் கூட்டி வந்தார். அவன் தான் எல்லாத்துக்கும் பேர் வச்சான். கடவுள் பேர் வைக்கல பாருங்க. எல்லா உயிரினங்களுக்கும் ஆதாம் இட்ட பெயரே அது நிலைத்தது என்று வேதாகமம் சொல்கிறது. அப்படிதான் இந்த பெண்ணையும் கூட்டிட்டு வராரு. அவனை மயக்கம் தெளிச்ச உடனே உடனே அவன் மனுஷின்ட்டான். நான் மேன்னா அவன் ஊ மேன் அப்படின்னு சொல்லிட்டான். அப்படி ஒரு ஒன்றுக்குள்ள ஒன்றாக இருக்கிற அந்த தன்மை அது மாறி போயிற்று. இப்போ இங்கே என்னாச்சு? இங்கே ஒரே சதையாக பார்த்தவன் இல்லை, அது வேற சதை, அதை மூடு அப்படின்னு சொல்லி அவனும் மூடுறான், அவளையும் மூட சொல்கிறான். இப்படி ரெண்டு பேரும் அத்தி இலைகளை போர்த்தி கொண்டார்கள். பாருங்க, இந்த பரிசுத்த இந்த உடல் உறவு, பரிசுத்த இந்த சதைகளின் உறவு, அது அசுத்தம் கலந்ததாக பிசாசானவன் தான் மாற்றினான். அவன்தான் கண்ணை திறக்கச் செய்தான், அவன்தான் அறிவை பெருகச் செய்தான். எந்த அறிவு? இந்த உலகத்திற்கான இந்த படுபாவங்களை செய்கிற அறிவாக அது மாறி போயிற்று என்று பார்க்கிறோம். பாருங்க, யார் யார் இதுக்கெல்லாம் விதிவிலக்கு இல்லை? ஆபிரகாம் விதிவிலக்கு அல்ல. சாராளை அவர் நூறு வயது கடந்த பிறகு, ஒரு பிள்ளையை பெற்ற பிறகு கூட சாராள் இறந்த பிறகு அவர் திருமணம் செய்தார். ஆபிரகாம் பார்க்கிறோம். மோயிசன் எத்தியோப்பிய பெண்ணை மணந்தார். இப்படி எல்லாம் நிறைய காரியங்கள் உண்டு. வேறு பெண்களை மணக்க இப்படி நிறைய. யாக்கோபு ரெண்டு மனைவி, அவர் ரெண்டு மனைவி, ரெண்டு மனைவியும் ரெண்டு வேலைக்காரியங்களை கொடுத்து ம் இதையும் அப்படின்னு சொல்லி கொடுத்த காலங்கள் உண்டது நாம் பார்க்கிறோம். ஆகவே ஒவ்வொருவரும், தாவீதுக்கு ஏழு மனைவிகள். ஆகவே அவர் அவன் தனியாக அவன் செய்த பாவங்கள் தனியாக வேற இருக்கிறது. அப்படி அங்கே பெர்சேபாளை அவள் அவன் மணந்தான் என்று பார்க்கிறோம், அவள் கணவனை கொலை செய்தான் என்று பார்க்கிறோம். பாருங்க, எல்லாம் இந்த பிசாசு திறந்து விட்ட அறிவு. பிசாசு கண்களை இந்த பக்கமாக திறந்து விட்டது. இயேசு கிறிஸ்து இவற்றையெல்லாம் சரி செய்வதற்கு வந்தவர், நமக்கு தெரியும் இல்லையா? அதனால்தான் நமக்கு சொல்றாரு, இத்தகைய உங்களை கூட இயேசு கிறிஸ்து சகோதரர்கள் என்று சொல்ல வெட்கப்படவில்லை என்று சொல்கிறார். எத்தகைய உங்களை, இப்பேற்பட்ட உங்களை, அப்படியா? இப்பேற்பட்ட உங்களை இயேசு கிறிஸ்து சகோதரன் சொல்லிடுவாரா? இன்னைக்கு ரெண்டாம் வாசகத்தில் பார்க்கிறோம். எபிரேயர்களில் திரும்ப அதிகாரம் இரண்டு வசனங்கள் ஒன்பது முதல் பதினொன்று. அவர் பாடுபட்டு மரித்து உயிர்த்து அவர் தன்னையே அர்ப்பணித்து உங்களை சகோதரர்கள் என்று அழைக்க அவர் வெட்கப்படவில்லை என்று யாரு யாரு நமக்கு பவுல் சொல்லித் தருகிறார். இப்போ யாரை சகோதரர்கள் என்று சொல்லுவார்? எபேசியர்களில் திரும்பும் அதிகாரம் மூன்றில் நம்ம பார்க்கிறோம். அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அங்கே எபிரேயர்களில் திரும்பும் அதிகாரம் ஐந்து, அதாவது கடவுள் தமக்கு கீழ்ப்படிபவர்களை அவர் இந்த மீட்பின், அதாவது முடிவில்லா மீட்பின் காரணராக இயேசு கிறிஸ்து மாறினார். தனக்கு கீழ்ப்படிபவர்களுக்கு முடிவில்லா மீட்பின் காரணராக மாறினார். இப்போ யாரை சகோதரர் என்று சொல்வார்? தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு. இன்றைய நற்செய்தியில் என்ன சொல்லுகிறது? நீங்கள் குழந்தைகளாக மாறணும்னு சொல்லுது, கீழ்ப்படிதல். ஆகவே கடவுளுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிபவர்களுக்கு மட்டும்தான் இந்த மீட்பு உண்டாயிற்று. அப்போ இவர்களுடைய கண்களை ஆண்டவர் திறந்து விடுவார் வேறு விதமாக. அங்கே பிசாசு வேறு காரியங்களுக்கு திறந்து விட்டான். திறந்து விட்டதன் விளைவுதான் இந்த இயேசு கிறிஸ்துவிடம் வந்து சீட்டு கொடுத்துடலாமா, விலக்கிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இயேசு கிறிஸ்து வந்து வேறு விதமாக நம்மை கண்களை திறக்கிறார். எமாவுஸ் போகும்போது கண்களை திறந்து விட்டார். அவர் வேறு அறிவை கொடுத்தார், வானக அறிவை அவர்களுக்கு கொடுத்தார். ஆகவே அவருடைய காரியமெல்லாம் எந்த பெண்ணை பார்க்கலாம், எவளை எவளை கெடுக்கலாம், எவளை விட்டு வைக்கலாம், எவளை விபசாரி என்று சொல்லலாம், நாம் யாரிடம் போகலாம், இந்த எண்ணங்களிலிருந்து விடுபட்டவர்கள் அவர்கள் இயேசுவை கண்டுகொள்ளும் அந்த அறிவு அவர்களை திறந்து விட்டதை பார்க்கிறோம். அவர் மாடி அறையிலே அப்போஸ்தலரை சந்தித்த போது அவர்களுடைய மனக்கண்களை திறந்தார் என்று பார்க்கிறோம். ஆகவே பயமற்று போய் அவர்கள் இந்த உலகத்திற்கான எந்த காரியங்களிலிருந்தும் பற்றற்று போய் அவர்களுக்கு வேதாகம அறிவு உண்டாயிற்று. ஆகவே கடவுளுடைய அந்த மகத்துவத்தின் அந்த அந்த படைப்பின் அந்த மகிமைக்குள் அவர்கள் நுழைய பார்த்தார்கள். அவர்களைத்தான் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தவுடன் மரியன் மகதலேனாவிடம் சொன்னார், நான் போய் என் சகோதரர்களை பார்க்க வேண்டும், போய் அவர்களிடம் சொல் என்று சொன்னார். ஆகவே தான் இந்த இரண்டாம் வாசகத்திலே எபிரேயர்கள் திருமுகத்திலே பவுல் சொல்றாரு, இத்தகையவர்களை தான் கடவுள் அங்கே ஒருவன் கண்ணை திறந்து விட்டான் பா பிசாசு வேறு காரியங்களை பார்ப்பதற்கு. இங்கே இரண்டாம் ஆதாம், அந்த முதல் ஆதாம் இல்லை, இப்போ இரண்டாம் ஆதாம் வந்து நாம் வானகத்தை நோக்கியவர்களை பார்ப்பதற்கு கண்களை திறந்து விட்டார் என்று சொல்கிறார். ஆகவே கண்களை திறப்பவர் இவர். பாருங்க, இப்பேற்பட்ட ஒரு நிலைமை இருக்கிறது. இன்று நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது பாருங்க. தொபியாஸ் நமக்கு தெரியும். தொபியாஸ் என்ன செய்தார் என்றால், அவருக்கு திருமணம் நடக்கிறது. ரெண்டு தொபியாஸ் இல்லையா, அப்பா தொபியாசு, பையனும் தொபியாசு. அதை நம்ம படிக்கணும். திருமணம் செய்பவர்கள் கண்டிப்பாக அதை படிக்க வேண்டும். எப்படி ரூத் எப்படி அவள் அந்த ஒரு நல்ல மருமகளாக இருந்தாலோ, அதே போன்று தொபியாஸ் ஒரு நல்ல கணவனாக இருந்தான் பாருங்க. அவன் நல்ல ஒரு ஆண் மகனாக இருந்தான். அதாவது முதலிலே இருந்த அந்த பரிசுத்தம் தனக்கு வேண்டும் என்று அவன் ஜெபிக்கிற மனிதனாக இருந்தான். எப்படி அவனுக்கு திருமணம் ஆயிற்று. ஏற்கனவே அந்த பெண்ணுக்கு அவன் அவனுக்கு மணம் முடிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு ஏழு முறை திருமணம் நடந்திருக்கிறது. ஏழு கணவன்களும் முதலிரவிலே இறந்து போனார்கள். இதுதான் அந்த தொபியாசனுடைய கதையினுடைய சாராம்சம். இறந்து போனார்கள். ஏனென்றால் அவர்கள் இந்த பிசாசு கண்ணை திறந்து விட்டதில்லை, அந்த மாதிரி எண்ணங்களோட அந்த பெண்ணை அணுகின அந்த ஒரு காரியம். ஆகவே அதே பிசாசு இந்த கணவன்களில் புகுந்து அந்த பெண்ணோடு உறவு கொள்ள பார்க்கிற அந்த ஒரு தன்மை. ஆகவே அது பிசாசனுடைய முரட்டுத்தனம் அந்த கணவனை சாகடிக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே ஏழு கணவர்களும் ஏழு முதலிரவின் பொழுது மரித்து போனார்கள். இங்கே எட்டாவதாக அந்த பெண்ணை இவர் திருமணம் செய்கிறார். இருந்தும் அந்த பெண் கன்னி கழியாத பெண். ஏனென்றால் இந்த சம்பவங்கள் நடக்கிறதுக்கு முன்னாலே இந்த பிசாசு இறந்து போய் அவங்களெல்லாம் கொன்னுடும். இங்கே பார்க்கிறோம். இப்பொழுது இவர் கல்யாணமாகி அந்த முதலிரவிலே இவர் மற்ற ஆண்களைப் போல் அல்லாமல் அப்படியே பாய்ந்து அப்படியே வேலையெல்லாம் பார்க்காம அவர் பார்க்கிறார் பாருங்க. அவர் கூப்பிட்டு அந்த பெண்ணிடம் சொல்கிறார், வா எழுந்துரு, முட்டி போடு, we will pray now என்று சொல்கிறார். So they started praying. என்ன ப்ரேயர் பண்ணுறாங்க? இன்னைக்கு முதல் வாசகத்தில் வந்த அந்த காரியத்தை தான் அவர்கள் சொல்லுகிறார்கள். கடவுளே, உன்னதரே, எங்களை பரிசுத்தமாக படைத்தவரே, நாங்கள் மற்றவர்களைப் போல அல்லாமல் உடல் சுகத்திற்காக மட்டும் நாங்கள் திருமணம் செய்யாமல் நாங்கள் உமது பரிசுத்த அந்த கொள்கையை எங்கள் மேலும் நீர் தெளித்தருள்வீராக. ஆதாமுக்கு நீர் ஏவாளை கொடுத்ததைப் போல, அந்த உறவை நீர் ஆசீர்வதித்ததைப் போல நாங்களும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நாங்கள் காதல் வயப்பட்டு நாங்கள் ஒருவருக்கொருவர் நாங்கள் அன்பு செய்து அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையின் அந்த பரிசாக நாங்கள் பிள்ளைகளை பெற்றெடுக்க எங்களுக்கு நீர் இதை பரிசுத்தப்படுத்துவீராக என்று அவர்கள் ஜெபித்தார்கள். பாருங்க, முதல் இரவு, இரண்டாம் இரவிலும் ஜெபம், வா ஜெபிக்கலாம், மூன்றாம் இரவிலும் வா ஜெபிக்கலாம் என்று ஜெபித்ததை பார்க்கலாம். நமக்கெல்லாம் நமக்கெல்லாம் தோணும்ல பல நேரம், ஏடா ஜெபிக்கிறதுக்கு ஏடா கல்யாணம் பண்ண, எதுக்குடா முதல் இரவு ரெண்டாவது இரவு நமக்கு தோணுமே. பாருங்க, அவர் அப்படித்தான் செய்தார். உங்களில் யாருக்காவது இந்த அனுபவம் இருக்கா? இப்படி ஜெபம் செய்கிற அனுபவம்? அதாவது நம்முடைய திருமணத்தை நாம் எந்த கண்ணோடு நாம் பார்த்தோம், எதற்காக நாம் திருமணம் செய்தோம், நாம் எப்படி பாய்ந்தோம் என்றெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கிறதா? அப்படிப்பட்டவர்கள் தான் நம் மனநிலையில் இருந்தவர்கள் அந்த இயேசு கிறிஸ்துவை அணுகி விலக்கிடலாமா, வேற பொண்ணை பிடிச்சிடலாமா இப்படி என்று கேள்வி கேட்டவர்கள். பாருங்க, இன்னைக்கு இத்தகைய திருமணங்கள் இங்கே நிறைய நடக்கிறதே பார்க்கிறோம். கிறிஸ்தவ திருமணமாக இல்லாமல் இது மற்றோரை போல அதாவது பெண் சுகத்திற்காக, இந்த உடல் சுகத்திற்காக திருமணம் செய்பவர்களாக இருக்கிறார்கள். என்ன ஆயிடுச்சு பாருங்க. இப்ப இந்த பிசாசு வந்து முதலிலே இவ்வாறு இந்த கெட்ட கண்ணை திறந்து விட்டது பாருங்க, இந்த அறிவு கண்ணை திறந்து விட்டது பாருங்க. ஆகவே பாவம் பெருகியது பாருங்க. அங்கே அந்த ஆடைகள் கொடுக்கப்பட்டது. ஆகவே அவர்கள் துரத்தப்பட்டார்கள் பாருங்க. அவர்கள் சென்ற பின் அவருடைய மக்களும் அவ்வாறே கெட்டு போனார்கள் என்று பார்க்கிறோம். ஏன்? அந்த கெட்டதை மீட்க இயேசு கிறிஸ்து வரவில்லை. இயேசு கிறிஸ்து வந்துதான் இதை மீட்கிறார். அது வரைக்கும் மீட்க முடியாத சூழ்நிலை இருந்தது பாருங்க. ஒன்று ரெண்டு பேர் தொபியாஸ் மாதிரி. ஆகவே அங்கே என்ன நடந்தது பாருங்க. நாம் பார்க்கிறோம், இந்த தேவர்கள், அதாவது அது வேற கான்செப்ட், நம்ம அதை பற்றி இப்போ பேசவில்லை. தேவர்கள் உலக பெண்டிர்கள் மிக அவர்கள் மேல் உள்ள அழகினாலும் அந்த ஃபேட்டல் அட்ராக்ஷன், அதுதான் பிசாசு திறந்து விட்டது இல்லை. அவ அது ரொம்ப சூப்பராக இவடா இப்படி அந்த அட்ராக்ஷனில் அவர்கள் மேலிருந்து கீழே வந்து அவர்கள் இந்த ம நம்முடைய பெண்களை மணந்து அவர்கள் இப்படி இப்படி செய்தார்கள் என்று பார்க்கிறோம். பாருங்க, விளைவு என்ன பாருங்க. கடவுள் இன்னொரு மனிதனை உருவாக்க சொன்னார். ஆனால் இங்கே என்ன ஆயிற்று? அரக்கர்கள் பிறந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே இந்த தேவர்களும் இந்த மண்ணுலக பெண்டிரும் இணைந்ததால் அரக்கர்கள் உண்டானார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவேதான் அரக்கத்தனமான மிருகங்களும் அரக்கர்களும் உலகத்தில் இருந்ததாக நாம் படிக்கிறோம். வேதாகமம் அதைத்தான் சொல்லுகிறது. என்ன? இந்த அட்ராக்ஷன், அதாவது உடல் உறவின் மேல் இருக்கிற அந்த ஒரு காரியம். ஆண்டவர் ஆசீர்வதித்த காரியம் வேறு. ஆனால் இங்கே நடந்தது அது காமமாக, இச்சையாக, அது வந்து இந்த மாதிரி ஒரு அடல்ட்ரியாக இப்படி அது மாறிப்போன அந்த ஒரு காரியம். அப்பேற்பட்டவர்கள் தான் இந்த இயேசுவிட்ட வந்து விட்டுடலாமா, வேற பிடிச்சிக்கலாமா அப்படின்னு பர்மிஷன் கேட்குறாங்க. How about you? எப்படி நம்முடைய வாழ்க்கை இருந்தது, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, இப்பொழுது நாம் அதை பரிசுத்தமாக நினைக்கிறோமா, இல்லாவிட்டால் நாமும் இந்த ஒரு உடல் உறவு என்ற ஒரு காரியத்திலே நாம் இருக்கிறோமா? ஏனென்றால் நாம் நம்முடைய ஆட்களை தவிர மற்றெல்லாரையும் இப்படி ஒரு நிர்வாணமாக பார்க்கக்கூடிய அந்த புத்தி நமக்கு இருக்கிறது. அதைத்தான் அந்த பிசாசு அன்று ஏவாளுக்கு கற்றுக் கொடுத்தான். ஆகவே தான் அந்த நிர்வாணத்தை அவர்கள் மூட வேண்டிய சூழ்நிலை வந்தது. ஆகவே தான் இன்றும் நம்மிடம் பிறரை நிர்வாணமாக பார்க்கக்கூடிய அந்த ஆர்வம் மிகுந்திருக்கிறது. நேரடியாக பார்க்க முடியலனாலும் ஃபோனில் எடுத்து நிர்வாணங்களை பார்க்கிற அந்த தன்மை இருக்கிறது பாருங்க. உலகெங்கும் அது மாறி போயிருக்கிறது பாருங்க. நீயும் அந்த ட்ராப்பில் இருக்கிறியா? கடவுள் உன்னை மாற்ற வந்திருக்கிறார். குழந்தையாக மாறி கடவுளுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தால் நீ மண்ணுக்கு போகாமல் உன்னுடைய ஆத்மா விண்ணுக்கு போகும்படியாக பரிசுத்தமானவனாக நீ மாற முடியும். அதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்கிறது. நம்ம திருமணத்தை பற்றி, உறவுகளை பற்றி நாம் யோசிக்கலாமா? நம் வீட்டிலும் அரக்க பிள்ளைகள் யாராவது பிறந்திருக்கிறார்களா? இல்லாவிட்டால் நாமே அரக்கர்களாக பிறந்திருக்கிறோமா? இதைத்தான் ஜென்ம பாவம் என்று சொல்கிறோம். இந்த தன்மை, உடலுறவின் மேல் இருக்கிற அந்த ஆர்வம், பரிசுத்தனத்தை தவிர்த்து அதை அசிங்கப்படுத்தி பார்த்த அந்த மனோபாவம் தான் நம்முடைய ஜென்ம பாவமாக இருக்கிறது, ஜென்ம ஜென்மமாக வருகிறது பாருங்க. ஆகவேதான் கடவுள் கிறிஸ்துவை அனுப்பி தன்னுடைய இரத்தத்தை சிந்தி இவற்றையெல்லாம் கழுகி சுத்தப்படுத்துகிற காரியத்தை பண்ணுகிறார். ஆகவே நாம் விசுவசித்தால் நாம் தூய்மையானவர்களாக முதல் நிலைக்கு நம்மால் மாற முடியும். நம் அன்பு தூய்மை உள்ளதாக, காதல் நிறைந்ததாக, பரிசுத்தம் நிறைந்ததாக, சமாதான முத்தங்கள் நிறைந்ததாக நம்முடைய கணவன் மனைவி உறவு மாறி மறுபடியும் நம்மிடம் தூய்மை பெறும். கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துவதாக. ஆமென்.